கோவையில் முப்பத்தி ஐந்தாவது சாலை பாதுகாப்பு வார விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. கோவை போத்தீஸ் டவுன்ஹால் பகுதியில் சாலை பாதுகாப்பு வார விழாவை முன்னிட்டு கோவை மாநகர காவல் பி ஒன் கடைவீதி போக்குவரத்து காவல் நிலையம் மற்றும் வாசவி வித்யாலயா பள்ளி இணைந்து Vasavi walkathon road safety awareness நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் பள்ளி மாணவ மாணவிகள், போக்குவரத்து காவலர்கள் இணைந்து இரு சக்கர வாகனத்தில் செல்பவர்கள் தலைக்கவசம் அணியவும், நான்கு சக்கர வாகனத்தில் பயணம் செய்வோர் சீட் பெல்ட் அணியவும், மது அருந்திவிட்டு வாகனம் ஓட்ட வேண்டாம் என்பதை வலியுறுத்தியும் பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு நிகழ்ச்சி மற்றும் தலைக்கவசத்தின் முக்கியத்துவத்தை உணர்த்தும் வகையில் மாணவ மாணவியரின் நடன நிகழ்ச்சியும் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் போக்குவரத்து உதவியாளர் யோவான், வாசவி வித்யாலயா பள்ளியின் அறங்காவலர் சபரி, தலைமை ஆசிரியர் பத்மலதா, அனிதா மற்றும் பள்ளி மாணவ மாணவிகள், போக்குவரத்து காவலர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
அனைவருக்கும் வணக்கம். இன்று இந்த முப்பத்தைந்தாவது ஆண்டு traffic awareness programme Coimbatore police உடன் வாசவி வித்யாலயா ஸ்கூல் சார்பாக எங்கள் பள்ளி குழந்தைகள் இன்று அருமையான ஒரு நடனத்தை ஆடி எல்லோருக்கும் விழிப்புணர்வு டிராஃபிக் அவேர்னஸை ஏற்படுத்தியுள்ளார்கள். தயவு செய்து எல்லோரும் இந்த டிராஃபிக் வாரத்தில் டிராஃபிக் ரூல்ஸை நல்லபடியாக ஃபாலோ செய்து டிராஃபிக் ஆல் ஆகும் உயிர் இழப்புகளை கண்டிப்பாக நாம் தடுத்தே ஆக வேண்டும். ஏன்னா இந்த குழந்தைகள் வந்து இவ்வளோ தூரம் ஏன் சொல்கிறாங்க அப்படின்னா, நம்ம நம்ம குழந்தைகளுக்காக இந்த டிராஃபிக் ரூல்ஸை நம்ம ஃபாலோ பண்ணணும். அப்போ தான் வந்து இந்த அவேர்னஸ் ப்ரோக்ராம் ஒரு வெற்றியடையும், நமக்கும் அது நல்லபடியாக அது முடியும். தயவு செய்து எல்லோரும் இந்த டிராஃபிக் ரூல்ஸை தயவு செய்து ஃபாலோ பண்ணுமாறு எங்கள் வாசவி வித்யாலயா ஸ்கூல் சார்பாகவும் கோவை காவல் நிலைய காவல்துறையின் சார்பாகவும் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.
கோவை மாநகர போக்குவரத்து காவல் ஆணையர் உத்தரவுப்படி நம்ம கோவை மாநகர துணை ஆணையர் போக்குவரத்து அவர்களின் முப்பத்தஞ்சாவது சாலை பாதுகாப்பு வார விழா சிறப்பாக நடந்துட்டுருக்கு. எங்களோட நோக்கம் என்ன அப்படின்னா, ஒரு விபத்தில்லாத கோவையை உருவாக்கணும் அப்படிங்கிறதான். போன வருஷம் பஜார் லிமிட்டில் எந்த ஒரு ஆக்சிடெண்ட்டுமே ஃபேட்டல் ஆகலை. அதே மாதிரி போன வருஷம் நடைபெற்றதை விட இந்த வருஷம் விபத்தை குறைக்கிறத நோக்கமாக ஒவ்வொரு இனிஷியேட்டாக கோவை மாநகர காவல் ஆணையர் நம்மகிட்ட நடத்திட்டு இருக்காங்க. அதை இனிஷியேட் பண்ணி விபத்தில்லாத ஒரு கோவை மாநகரத்தை உருவாக்கணுங்கிறது தான் எங்களோட இது. இதுக்கு எங்களுக்கு முழு ஒத்துழைப்பு கொடுத்த எங்கள் உயர் அதிகாரிகள் மற்றும் இந்த நிகழ்ச்சிக்கு ஆர்கனைஸ் பண்ண நம்ம வாசவி வித்யாலயா மேல்நிலைப்பள்ளி அவங்களுக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறோம். நன்றி.